அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சான்றோர்களே, ஹஜ்ஜி பெருநாளை நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய நாம் முக்கியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய சட்டத்திட்டங்களில் ஒன்று இந்த உத்ஹியா எனக்கூடிய இந்த குர்பானியுடைய சட்டத்திட்டங்கள். இதை குறித்தான பல கேள்விகள் கேட்கப்பட்டு கொண்டே இருக்கிறது. அது அனைத்தையும் உள்ளடக்கிய ஒரு செய்தியாக இந்த பதிவு இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இன்ஷா அல்லாஹ் இந்த வீடியோ. அல்ஹம்துலில்லாஹ், குர்பானி என்பது ஒரு உன்னதமான ஒரு கடமை என்று சொல்லலாம். இது கடமையா என்ற ரீதியில் பார்க்கும் பொழுது பல அறிஞர் பெருமக்கள், அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள், இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள், இமாம் அஹ்மத் பின் ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி ஒரு கருத்து என்ன அப்படின்னு சொன்னால், இது வாஜிப் என்ற அளவுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இது அழுத்தமாக சொல்லப்பட்டிருக்கு. மன் வஜத சாத்தன் ஃபலம் யுதஹி ஃபல யக்ரப்ன முஸல்லானா, வசதி இருந்து குர்பானி கொடுக்காதவர் நமது தொழுகை இடத்திற்கே வர வேண்டாம், தொழும் இடத்திற்கே வர வேண்டாம் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுத்தி சொன்னது இன்னும் சில செய்திகளை வைத்து இது வாஜிப் என்ற அந்தஸ்திற்கு பல இமாம்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருந்த போதிலும் பெரும்பான்மையான மற்ற அறிஞர்களுடைய கருத்து இது வலியுறுத்தப்பட்ட சுன்னா என்பதாக சொல்றாங்க. ஸோ குர்பான் என்பது ஆக பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்தின்படி இது வலியுறுத்தப்பட்ட ஒரு ஹைலி இன்சிஸ்டட், ஹைலி ரெக்கமெண்டட் ஒரு சுன்னாவாக, ஒரு சுன்னத்தாக இருக்கிறது. இது செய்வது பெரிய நன்மையை பெற்றுத்தரக்கூடியது. அல்ஹம்துலில்லாஹ். அதனுடைய சிறப்புகள்லாம் நிறைய நம்ம கேட்டிருப்போம். சட்ட ரீதியான விஷயத்தை மட்டுமே இந்த இடத்துல நான் பேச நான் நினைக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஆக இது வந்து ஒரு வாஜிப் அந்தஸ்துக்கு நெருக்கமான ஒரு வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னாவான ஒரு காரியம். ஹைர், இது வந்து யார் மீது கடமை என்று சொன்னால், அதாவது பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்தையே நான் முன் வச்சு சொல்றேன். அதாவது குர்பானி கொடுப்பதற்கான வசதி இருப்பவர் மீது கடமையாயிரும். அதாவது ஒரு ஆடு வாங்கி கொடுக்கறதுக்கான தகுதி வசதி ஒருத்தர் இருக்குன்னா ஒரு ஆடு கொடுக்கணும். அல்லது ஆடு கொடுக்குற அளவுக்கு வசதி இல்லை, ஒரு மாட்டில் ஒரு பங்கு சேர அளவுக்கான ஒரு தொகை ஒரு இடத்துல இப்போதைய காலகட்டத்தில் அவர் இந்த ஹஜ் பெருநாளுடைய நாட்கள்ல அவர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னா அவர் வந்து குர்பானி கொடுத்து விடுவது சிறந்தது. அவருக்கு கடன் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் இப்ப நம்ம யோசிக்க தேவையில்லை. மனிதர்கள் பெரும்பாலும் கடன் பட்டவர்களாகத்தான் இருப்பாங்க. நெருக்கடியான கடனாக இப்ப கடனுக்கு தான் நம்ம கொடுத்தானுங்கிற நெருக்கடி கடனில் இருப்பவர்கள் மீது பொதுவாக எந்த விதமான பொருளாதார ரீதியான கடமைகளும் அவர்கள் மீது கடமையாகாது. ஆனால் அது ஒரு பக்கம் கடன் இருக்கு, நம்ம எல்லாம் செய்யறதை செஞ்சுட்டு தான் இருக்கோம் அப்படிங்கிற அடிப்படையில அது பொறுமையா நம்ம கொடுத்துக்கலாம். அது நெருக்கடியானதாக இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம ஆடு கொடுக்குற அளவுக்கான வசதி நம்மள்ட்ட இருந்தா நம்ம ஆடு கொடுப்பது சிறந்தது. அல்லது மாட்டில் ஒரு பங்கு கொடுப்பதற்கான வாய்ப்பு வசதி இருந்தால் ஒரு மாடை கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து கடமை. இதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ சிலர் வந்து கேள்வி கேட்பாங்க, ஆடு கொடுப்பது சிறந்ததா மாட்டில் பங்கு சேர்வது சிறந்ததா அப்படின்னு சொல்லி. எல்லாமே ஒண்ணுதான். ஷரியத் பார்வையில ஒரு ஆடு கொடுப்பதும் மாட்டிலோ ஒட்டகத்திலோ ஒரு பங்கு சேருவதும் சரிசமமான ஒன்று தான். இதுல வந்து எந்த விதமான வேற்றுமையும் சொல்லப்படலை, சரிங்களா? ஆனா முழுமையான ஒட்டகம் கொடுப்பது அதிகமான நன்மை, முழுமையான மாடு கொடுப்பது அது அடுத்த கட்டத்தில் அது முழுமையான நன்மை, அடுத்த கட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகமான நன்மை. ஒரு முழுமையான ஆடு கொடுப்பது அடுத்த கட்டத்தில் நன்மை. இந்த மாட்டில் பங்கு சேருவது நான்காவது ரீதின்னு சொல்றதுக்கு இல்லை, அது மூன்றாவது ரீதியில ஒரு ஆடுக்கு ஒத்ததாகத்தான் அது எல்லா இடத்துலையுமே அல்லாஹ்வுடைய தூதரால் சொல்லப்பட்டிருக்கு. இருந்த போதிலும் பொருளாதாரத்தை நம்ம ஆடை விட ஆட்டுக்கு நம்ம அதிகமாக செலவு செய்யறதுனால அதுல அதிகமான கூலி அல்லாட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். மாட்டுக்கு உடைய பங்குல நம்ம சேர்றதுல குறைவாக தான் இருக்கு அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு மூமின் அதிகமான செல்வத்தை செலவு செய்யறதுல நன்மை எதிர்பார்க்கலாம். இது வந்து ஒரு யதார்த்தம், சரிங்களா? அல்ஹம்துலில்லாஹ். மற்றபடி இதை வந்து வேற்றுமைப்படுத்தி இது சிறந்ததா அது சிறந்ததா அப்படின்னு நம்ம பேசுறதுக்கு இதுல ஒன்றும் இல்லை. இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனா வசதி இருக்கிறவங்க நிறையவும் கொடுக்கலாம். ஒரு ஒட்டகத்துக்கு மேலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்ததுக்கான ஆதாரங்கள் இருக்கு.
ஒரு கட்டத்தில், ஒரு காலகட்டத்தில். அதே மாதிரி ஒன்றுக்கு மேற்பட்ட மாடுகளையும் கொடுக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட ஆடுகளையும் ஒரு மனிதர் கொடுக்கலாம். இதை கணக்கு பண்ணி என் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, இவங்களுக்காக இத்தனை பேருக்காக இத்தனை பங்கு அல்லது இத்தனை ஆடுகள் அப்படி கொடுக்கணுங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா அறிஞர் பெருமக்கள் தெளிவாக சொல்றாங்க, குர்பானி என்பது குடும்பத்துக்கான கடமை, அது குடும்ப தலைவர் மீதான அது கடமை அது. அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் தான் கொடுத்தாங்களே தவிர தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்றவங்களுக்கு வந்து பங்காக சேர்த்து அவர்களுக்கான ஒரு ஆடு அல்லது அவர்களுக்கான ஒரு பங்கு என்பதாக கொடுக்கல. தபஹ அன்ஹு வ அன் அஹ்லிஹி என்று தான் ஹதீஸ்ல நம்ம பார்க்க முடியும். தனக்காகவும் தனது குடும்பத்துக்காகவும் கொடுத்தாங்க, அறுத்தாங்க அப்படின்னு சொல்லி ஹதீஸ்ல வருது. இதை வைத்து பெரும்பான்மையான அறிஞர் பெருமக்கள் சொல்றாங்க, குடும்ப தலைவர் அவர் தனக்காக கொடுத்தால் போதுமானது. அது ஒட்டகமோ ஒட்டகத்தில் பங்கோ, மாடோ மாட்டில் பங்கோ, ஆடோ, சரிங்களா, ஆட்டில் மட்டும் பங்கு கிடையாது. அப்போ ஒரு ஆடை கொடுக்குறாங்கன்னா அது தனக்கு கொடுப்பது தான் குடும்பத்துக்கும் அன் அஹ்லி பைத்திஹி ஜமீஇஹிம், அவங்க அனைவர்களுக்குமே சேர்த்து அது போதுமானதாயிரும். இதுலேயே நம்ம வந்து குழப்பம் அடைய தேவையில்லை. மனைவிக்கு மட்டும் ஒரு தனி பங்கு கொடுக்கணுங்கிற ஒரு கட்டாயமும் இல்லை. விரும்பி நம்ம கொடுக்கலாம், அது வேற கதை, சரிங்களா. பிறருக்காக நம்ம நன்மை நாடி நம்ம வந்து அதிகமான பங்குகளில் சேருவதோ அதிகமான ஆடுகளை அறுப்பதோ அது நம்மளுடைய மேலதிகமான ஆர்வம், நன்மை. அதே போன்று இதில் இன்னொரு அம்சம் என்ன அப்படின்னு சொன்னால், குர்பானி கொடுக்கக்கூடியவங்க இதெல்லாம் பேணுறாங்க, கடைசியில் குர்பானி ஆடை அறுக்க போகிறாங்க. குர்பானி ஆடை அறுக்கும் பொழுது அல்லது மாட்டை அறுக்கும் பொழுது அதை அறுப்பதற்கான துவா என்பது ஏதாவது சொல்லப்பட்டிருக்கான்னு சொன்னால் ஆதாரப்பூர்வமான ஹதீஸ்களை பார்க்க முடிகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னத்தான துவா என்னன்னா, பிஸ்மில்லாஹி வல்லாஹு அக்பர், அல்லாஹ்வின் பெயரால் நான் அறுக்கிறேன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹும்ம ஹாதா மின்க வலக என்று சொல்லுவாங்க. யா அல்லாஹ், இது இந்த பிராணியை நான் அறுப்பது பலியிடுவது இது உன்னிடமிருந்து வந்தது, உனக்கானது. அல்லாஹும்ம ஹாதா மின்க வலக்க என்ற வார்த்தையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சேர்த்து சொல்லுவாங்க. இந்த துவா வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். குர்பானி அறுக்கக்கூடியவங்க இந்த துவாவை இன்ஷா அல்லாஹ் பேணிக் கொள்ளுங்கள். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் அல்லாஹும்ம ஹாதா மின்க வலக்க, இதுதான் ஓத வேண்டிய ஒரு துவா. மற்றபடி இந்த குர்பானியுடைய கறி எப்படி பிரிக்கிறது என்பதை பற்றி சொல்லும் பொழுது சில அறிஞர் பெருமக்கள் இதை மூன்றாக பிரித்து தனக்காக ஒரு பங்கையும் குடும்பத்துக்காக ஒரு பங்கையும் ஏழை எளிய மக்களுக்கு தானமம் சேருவதற்காக ஒரு பங்கையும் பிரிப்பது அது சரியானது. இப்படி சஹாபாக்கள் ரீதியாக இப்படி வழிகாட்டப்பட்டிருப்பதாக இப்னு கைம் ரஹிமஹுல்லாஹ் போன்ற அறிஞர் பெருமக்கள் பல இமாம்கள் இதை சொல்றாங்க. இதுவும் சிறந்தது. ஆனால் இது கட்டாயமானதல்ல. அதிகமானதை தான் குடும்பத்துக்காக எடுத்துக்கிட்டாலும் தப்பில்லை, அல்லது அதிகமானதை அதிகமாக தர்மம் செய்து விட்டால் அல்லது உறவினர்களுக்கு கொடுத்தாலும் தவறில்லை. எப்படி சூழ்நிலையோ அவர்களுக்கு எது மிக சிறந்ததோ அந்த அடிப்படையில் பிறருக்கும் நன்மையை நாடி பிறரும் அதை கொண்டு பலனடைய வேண்டும் என்ற ரீதியில் அதை வந்து பிரித்துக் கொள்வது ஏற்றமானது. அடுத்ததாக இப்போ ஒரு கூட்டு குடும்பமாக இருக்கு, அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, எல்லாம் ஒன்றா சம்பாதிக்கிறாங்க, அவங்கவுங்க தனியாக கொடுக்குறோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுவும் அதிகமாக முன்வைக்கப்படுது. அதாவது ஒரு கூட்டு குடும்பமாக இருந்து அண்ணன் தம்பி சம்பாதிக்கிறாங்க, வரவு செலவு பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னால் இது அறிஞர் பெருமக்கள் எப்படி பார்க்கணுங்கிறாங்க. ஒன்றாக வாழ்ந்து ஒன்றாக சமையல், ஒரே சமையலாக இருக்குது, ஒரே வீட்டில் இருக்கிறாங்க, அறைகள் வேண்டுமானாலும் அவங்களுக்கு வேறுபட்டு இருக்கு அப்படின்னு சொன்னால் இது ஒரு குடும்பமாக பார்க்கணும். இதில் யார் ஒருத்தங்க தலைமை இடத்துல இருக்கிறாங்களோ, மூத்த அண்ணனாக இருக்கலாம் அல்லது தந்தையாக இருக்கலாம், யார் இவங்க தலைமையில இருக்காங்களோ அவங்க தான் குர்பானி கொடுப்பாங்க.
அவர்கள் மீது தான் கடமை. அவங்க மற்றவங்களையும் சேர்த்துக்கலாம். சரிங்களா? அது ஒரு ஆடு இவங்க எல்லாருக்குமே போதுமானது, அல்லது மாட்டின் ஒரு பங்கு இவங்க எல்லாருக்குமே போதுமானது என்பதை வந்து மார்க்கறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஷேக் பின் பாஸ் ரஹிமஹுல்லாஹ் போன்றவர்கள் இதை கொஞ்சம் எப்படி வேறுபடுத்தி சொல்றாங்கன்னா, தனித்தனியா சம்பாதிக்கிறாங்கன்னா ஒரே வீட்டில் இருந்தாலும் ஒன்னா சமைச்சாலும் தனித்தனியா சம்பாதிச்சு அவங்களுக்கான அந்த கணக்கை அவங்க வந்து மெயின்டைன் பண்றாங்க, சேவிங்ஸை மெயின்டைன் பண்றாங்க அப்படிலாம் இருந்தா அவர் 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 அந்த குடும்பத்துக்கு தனியாக கொடுத்துற சேர்ந்தது. அண்ணன் அவருக்கு அவர் மனைவி பிள்ளைக்கு அவர் ஒன்று கொடுப்பாரு, தம்பி அவர் மனைவி மக்களுக்கு அவர் ஒன்று கொடுப்பார் என்பதாக சொல்றாங்க. இருந்தாலும் இப்படி பிரிச்சாலுங்கிற அவசியமும் இல்லை. ஒரு குடும்பமாக, ஒரு சமையலாக, ஒரு வீடாக ஒன்றாக அவங்க வாழ்றாங்கன்னா அது ஒன்றாக கொடுத்தாலே போதுமானது என்பதும் பல அறிஞர்களால் இது சொல்லப்பட்டிருக்குது. அந்த குடும்ப தலைவர் அதை வந்து பொறுப்பெடுத்து செய்யணும் அப்படிங்கிறதான். இப்போ இங்கே இன்னொரு கேள்வி வரும். அப்போ குர்பானி கொடுக்கக்கூடியவர் தலைமுடி வெட்டக்கூடாது, நகை வெட்டக்கூடாது, முடிகளை களையக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை யாரு பேணணும் அப்படின்னு சொன்னா இதையும் அறிஞர் பெருமக்கள் தெளிவான முறையில் குறிப்பிடுறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் குர்பானி கொடுப்பாரோ அவர் அதை பேணட்டும்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் குடும்ப தலைவர் தான் இதை பேணணும். ஏன் மனைவிகளோ மனைவி மக்களோ அல்லது யாரெல்லாம் அந்த நன்மைகளில் சேர்ந்துக்கிறாங்களோ அவங்களும் இதை பேண வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா இதனுடைய ஒரு யதார்த்தம் என்னன்னா, குர்பானி யார் கொடுக்குறாரோ அவர் குர்பானி அறுப்பார். குர்பானி பிராணி அவர் அறுக்கிற வரைக்கும் துல்ஹஜ் முதல் பிறையிலிருந்து அவர் தன்னுடைய நகம் முடிகளை வெட்ட மாட்டார், களைய மாட்டார் அப்படிங்கிற ஒரு சின்ன கான்செப்ட் அதில் இருக்குது. அதனால அந்த குடும்ப தலைவர் அதை பேணினால் போதுமானது என்பதை இந்த இடத்துல நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து தெளிவான விஷயமா மார்க்கறிஞர்கள் சொல்றாங்க. எங்கேயுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் குடும்பத்து பெண்களை மற்றவங்களை நீங்க நகை வெட்டாதீங்க, முடி வெட்டாதீங்கன்னு தடுக்கலை. அதனால அது குர்பானி கொடுப்பவர் மீது மட்டும் அந்த பொறுப்பு, அந்த சட்டம் என்பது சாரும். அல்ஹம்துலில்லாஹ், இந்த கடமையை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.